AathmaVarahi YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வராகி மாலையின் ஆறாவது பாடலை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். பாடல்: நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால், வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர், ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே, வாச புதுமலர் தேனால் வாராகியை வாழ்த்திலரே. இப்பாடலின் பொருள்: இழப்பு, பயம், துன்பம், கவலை, அவமானம் என்று அடுத்தடுத்து பலரும் துன்பப்பட்டு நடுங்குகிறார்கள். என்ன காரணம்? புது மலரில் பெருகிய தேனைப் போல இனிமையான வராகி தேவியை மனதில் நிறுத்தி வாழ்த்தி வழிபாடு செய்யாததால் இப்படிப்பட்ட துன்பங்கள் ஏற்படுகின்றன. வாழ்க்கையில் துன்பம் ஏற்படும் போது இப்பாடலை பாடி வராகியம்மனை வழிபட்டால் நன்மைகள் பெருகும்.